காணாமல் போன துணைவேந்தர் சிஐடியில் முன்னிலையானார் கருணா. விமர்சனங்களுக்கு பதிலடி கல்வி தகமைகளை சமர்ப்பித்த சஜித். மற்றுமொரு அரசியல் தரப்புக்கு அனுர அரசாங்கத்தால் காத்திருக்கும் அதிர்ச்சி. நாட்டில் ஆரம்பித்துள்ள எரிபொருள் தட்டுப்பாடு. சட்டவிரோத கடத்தொழில் நடவடிக்கை தொடர்பில் அனுரவிடம் டக்ளஸ் கேள்வி. எதிர்க்கட்சிகளிடம் ரணில் விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை. அருகம்குடாவிற்கு மீண்டும் படையெடுக்கும் சுற்றுலா பயணிகள். இஸ்ரேலுக்கு துணை போனதாக சிரிய ஜனாதிபதி மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டு. ஐக்கிய தமிழர் சுதந்திர முன்னணியின் தலைவர் கருணா எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் நேற்று வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்துள்ளார். மேலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியில் வந்த கருணா ஊடகங்களிடம் பேசும்போது ரவீந்திரநாத் கடத்தல் தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் மீண்டும் விசாரணைக்கு வர தேவையில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு மட்டக்களப்பு கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் ஒருவர் காணாமல் போனமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்பான வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக அவர் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு வந்ததாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறாம் திகதி கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ரவீந்திரநாத் காணாமல் போயிருந்தார். உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பௌத்தலேக மாவட்டத்தில் வைத்து கருணா குழுவினரால் இவர் கடத்தப்பட்டதாக அந்த நாட்டில் செய்தி வெளியானதுடன் இது தொடர்பாக தெகுவளை காவல் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கல்வி தகமைகள் தொடர்பான சான்றிதழ்கள் மற்றும் ஏனைய ஆவணங்கள் நாடாளுமன்ற ஹான்சார்ட் திணைக்களத்தில் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த ஆவணங்கள் நேற்று காலை கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஊடக அறிவித்தலை விடுத்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் சஜித் பிரேமதாசவினாலேயே இந்த சான்றிதழ்கள் மற்றும் ஏனையவற்றை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ததாக தெரிவித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கல்வி தகமை தொடர்பில் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் வகையிலேயே இந்த கல்வி தகமைகள் அனைத்தும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமைகள் குறித்து சர்ச்சைகள் எழுந்த நிலையில் கல்வி சான்றிதழ்களை பரீட்சித்து பார்க்கும் நாடாளுமன்றமாக செயல்படாமல் அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்த மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் சபையாக செயல்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் கருத்து வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற ஏனைய அரசியல்வாதிகளின் பட்டியலையும் வெளியிடவுள்ளதாக அமைச்சர் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை கூறியிருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் விசாரணை முடிந்தவுடன் கூடுதல் விவரங்களை வெளியிடுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்ற அரசியல்வாதிகளின் பட்டியலை நான் முன்வைத்தேன். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவின் ஆட்சி காலத்திலும் அவ்வாறு செய்த அரசியல்வாதிகள் அதிகம். இன்னும் பல ஆவணங்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். சில பிரதேச சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை தவிசாளர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், மாகாண சபை அமைச்சர்கள் ஆகியோரும் இந்த நிதியில் பணம் பெற்றுள்ளனர். விரைவில் அந்த பட்டியலை வெளியிடுவேன் என்றார். நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நாடு முழுவதிலும் உள்ள பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போக்களிலும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எடுத்த தீர்மானமே இதற்கு காரணம் என எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மாநகராட்சி அறிமுகப்படுத்தியுள்ள புதிய முறையின்படி எரிபொருள் விநியோகத்திற்கு முந்தைய நாள் ஆன்லைனில் பணம் வைப்பிலிட வேண்டும். ஏனெனில் இவ்வாறு பணத்தை வைப்பிலிடும் பல வங்கிகள் இரவில் கணக்கு காட்டாததால் இந்த எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடத்தொழிலாளர்கள் விடயத்தில் மனிதாபிமான அணுகுமுறை என்றால் என்ன என்பது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேள்வி எழுப்பவுள்ளதாக முன்னாள் கடத்தொழில் அமைச்சரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமுமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையின் ஜனாதிபதி அனுரவின் சந்திப்பின் போது கடத்தொழிலாளர்கள் விடயத்தில் மனிதாபிமான அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும் என கூறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் குறித்த மனிதாபிமான அணுகுமுறை என்றால் என்ன என்பது தொடர்பில் ஜனாதிபதியுடன் வினவவுள்ளேன். ஜனாதிபதியின் அண்மைய இந்திய விஜயத்தின் போது இலங்கை இந்தியா இடையே கடத்தொழிலாளர்களிடம் விடயம் தவிர இணக்கம் காணப்பட்ட அல்லது கைச்சாத்திடப்பட்ட ஏனைய விடயங்கள் அனைத்தும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையிலான அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்களை வலுவூட்டியதாகவே அமைந்துள்ளது. இதே நேரம் மனிதாபிமான அடிப்படையில் குறித்த விடயத்தை அணுக வேண்டும் என்ற நிலைப்பாடு வலியுறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்பிலிருந்து நாட்டின் பொருளாதாரத்தை எதிர்க்கட்சிகள் எப்போதும் விமர்சிக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் பொதுவாக ஒரு அரசாங்கத்தை புகழ்ந்து பேசுவதில்லை என்றாலும் சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்பிற்குள் இருந்து விமர்சனம் செய்யப்பட வேண்டும் என கூறியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்பிற்கு அப்பால் செயல்படுவதற்கு அரசாங்கமோ அல்லது எதிர்க்கட்சியோ தகுதியற்றவர்கள் எனவும் ரணில் மேலும் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாட்டில் பொருளாதார வளர்ச்சி இரண்டு சதவீதமாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வளர்ச்சி விகிதத்தை இன்னும் அதிகரிக்க நான் விரும்பினேன். எனவே ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே திறன் பயன்பாட்டை அதிகரிக்க மக்கள் மற்றும் வணிகர்களால் நாங்கள் ஊக்குவிக்கப்பட்டோம். இதன் காரணமாக நமது பொருளாதார வளர்ச்சி விகிதம் இன்று ஐந்து சதவீதத்தை எட்டியுள்ளது. இதற்காக உழைத்த நிதி அமைச்சு, மத்திய வங்கி மற்றும் ஜனாதிபதி அலுவலகம் ஆகிய அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாட்டின் திறன் பயன்பாட்டை அதிகரிக்க உழைத்த மற்ற அனைவருக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்துள்ளதால் அதில் ஒரு பகுதியை வரி வருவாயாக பெற்றுள்ளதால் நமது வருமானம் அதிகரித்துள்ளது. I M F உடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்துக்கு இதையெல்லாம் செய்ய முடியாது. எனவேதான் அந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்தும் பாதுகாக்க வேண்டும். அரசாங்கமோ அல்லது எதிர்க்கட்சியோ உடன்படிக்கையை விட்டு வெளியேற முடியாது. குறிப்பாக டிசம்பர் இருபதாம் தேதிக்கு முன்னர் புதிய சர்வதேச பத்திர கூப்பனை வெளியிட உள்ளோம். அந்த நடவடிக்கைகள் அனைத்தும் தற்போது நிறைவடைந்துள்ளன. இப்போது நாம் திவால் நிலையிலிருந்து வெளியேறிவிட்டோம் என்ற அறிவிப்பை வெளியிட வேண்டும். அதன் பிறகு வங்கிகளிலிருந்து தேவையான நிவாரண நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். அம்பாறை அருகம்குடா பகுதியில் பாதுகாப்புக்கு எந்தவொரு அச்சுறுத்தலும் கிடையாது என்றும் குறித்த பகுதிக்கு மீண்டும் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தர ஆரம்பித்துள்ளனர் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அருகம் வளைகுடாவின் நிலைமை சீராக உள்ளது. அங்கு பாதுகாப்புக்கு எந்தவொரு அச்சுறுத்தலும் இல்லை. மீண்டும் அங்கு சுற்றுலா பயணிகள் அதிகளவாக வருகை தர ஆரம்பித்துள்ளனர். பிரித்தானியாவும் தங்கள் நாட்டு பிரஜைகளுக்கான பயண தடையை தளர்த்தியுள்ளது. எவ்வாறாயினும் இந்த சம்பவத்துடன் கைது செய்யப்பட்டவர்களிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எனவே விரைவில் இதன் தகவல்களை வெளியிடுவோம் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். சிரியாவின் ஜனாதிபதி பஷார் அல் அசாத் தன் உயிரை தப்புவதற்காக இஸ்ரேலிடம் ராணுவ ரகசியங்களை விற்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை சர்வதேச ரீதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பஷார் அல் அசாத் தான் உயிர் தப்பி சிரியாவை விட்டு வெளியேறுவதற்காக தனது நாட்டின் ராணுவ ரகசியங்களை இஸ்ரேலுக்கு விற்றுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் சிரியாவின் ராணுவ தளபாட சேமிப்பகங்கள் குறித்த தகவலேயே அவர் இஸ்ரேலுக்கு வழங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இந்த தகவல் கசிவின் அடிப்படையிலேயே இஸ்ரேல் தற்போது அந்த ராணுவ தளபாட சேமிப்பகங்களை குறிவைத்து குண்டு தாக்குதல்களை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சிரிய ஜனாதிபதி தொடர்பான குறித்த பரபரப்பு தகவலை துருக்கி நாட்டைச் சேர்ந்த ஊடகம் ஒன்றின் விமர்சகரே வெளியிட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் சிரிய ஜனாதிபதி நாட்டை விட்டு வெளியேறும் போது அவரின் விமானம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடந்தது எனவும் பஷார் அல் அசாத் உத்தரவாதம் பெற்றுள்ளதாகவும் குறித்த விமர்சகர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இது தொடர்பில் உத்தியோகபூர்வமாக எவ்வித தகவலும் வெளியாகாத நிலையிலும் சிரிய ஜனாதிபதி இந்த விடயம் தொடர்பில் விரைவில் பதில் எதுவும் அளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது.